கொள்ளையடித்த இருபத்தி மூன்று கோடி வைர நகைகளுடன் தூத்துக்குடியில் நான்கு பேர் சிக்கிய நிலையில் அவர்கள் சென்னை அழைத்து வரப்படுகிறார்கள். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், இந்த கொள்ளை சம்பவம் எப்படி நிகழ்ந்தது? இந்த நான்கு பேரை காவல்துறையினர் எப்படி அடையாளம் கண்டிருக்கிறார்கள்?
வைர நகை கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் தூத்துக்குடியில் வைத்து தனிப்படை போலீசார் நான்கு பேரை கைது செய்திருக்கிறார்கள். நேற்று வடபழனியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நட்சத்திர ஹோட்டல்ல வைர நகையை வாங்குவது போல் நடித்து இந்த கொள்ளை சம்பவமானது அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அண்ணா நகரைச் சேர்ந்த சந்திரசேகர் என்ற நபரிடம் இந்த வைர நகையை வாங்குவது போல் நடித்து அவரை அந்த அறையில் வைத்து கட்டி போட்டுவிட்டு இந்த வைர நகையானது கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சந்திரசேகர் என்பவர் மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரிடமிருந்து இந்த வைர நகையை வாங்கி வந்ததாகவும் அவர் இடைத்தரகர்கள் மூலம் இந்த வைர நகையை விற்பதற்கு பேரம் பேசியிருக்கார்கள். குறிப்பாக இருபத்தி மூன்று கோடி ரூபாய் வரை இந்த நகையை விற்பதற்கு பேரமானது பேசப்பட்டிருக்கிறது. இரு தினங்களுக்கு முன்பு அண்ணா நகரில் அவருடைய இல்லத்திற்கு சென்று வைர நகையை பார்த்த பின்பு நேற்றைய தினம் பணம் வழங்குவதாக கூறி சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல இந்த கும்பல் போய் அந்த நபரை சந்திரசேகரை பார்த்திருக்கார்கள். அவரை அறையில் கட்டி போட்டு அடித்து தாக்கிவிட்டு அங்கிருந்து வைர நகையை எடுத்து தப்பி ஓடிவிட்டதாக வடபழனி காவல் நிலையத்தில் புகாரானது நேற்று இரவு அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் உடனடியாக தனிப்படை போலீசார் ஹோட்டலில் பதிவான சிசிடிவி கேமராக்களின் அடிப்படையில் விசாரணையை தீவிரப்படுத்தினாங்க. இங்கிருந்து அந்த கொள்ளை கும்பல் கார் மூலம் தப்பி செல்வதாக தகவல் வந்ததை அடுத்து உடனடியாக அனைத்து சுங்கச்சாவடிகளுக்கும் காவல்துறையால் உஷார்படுத்தப்பட்டது. தூத்துக்குடியில் வைத்து நான்கு பேரையும் சுங்கச்சாவடி அருகே கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்த நான்கு பேரையும் தனிப்படை போலீசார் விசாரணைக்காக அழைத்துச் செல்வதற்காக விமானம் மூலம் சென்றிருக்கார்கள். அவரிடமிருந்து நகைகள் மற்றும் கார் உள்ளிட்டவைகள்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.